உண்மையை தேடி தேடி உலகெல்லாம் நான் அலைந்தேன். உலகெல்லாம் பயணம் செய்தும் உண்மையை காணவில்லை. உண்மைக்காக அலைந்த நான் உன்னிடத்தில் வந்தேன் அம்மா. உறவோடு காப்பாற்றி உண்மை காட்ட வேண்டும் அம்மா. உலகம் உன் அன்புக்காக ஏங்கியே தவிக்குதம்மா. உன்னை காண மூவுலகும் துடியாய் துடிக்குதம்மா. உன் சரணம் வணங்கிட உலகெல்லாம் கொதிக்குதம்மா. உளம் இறங்கி அன்பு காட்ட தாமதம் வேண்டாம் அம்மா.
ஓம் அமிர்தேஸ்வரி நமஹ, ஓம் நம சிவாயா. இன்னைக்கு அருள் மொழிகள்ல முக்கியமான விஷயங்கள் பார்க்க போறோம். ஒரு பக்தர் வந்து அம்மா கிட்ட உலக வாழ்க்கை எப்படி வாழ்றது, நிறைய துன்பங்கள் இருக்கு, மனசை எப்படி அதுல இருந்து விடுபட வைக்கிறது அப்படின்லாம் கேட்டிருக்காங்க இல்லையா? அந்த வகையில உலக வாழ்க்கையில நான் ரொம்ப உள்ள போய் அதை தான் நான் ஊறி வாழ்ந்துகிட்டு இருக்கேன், அதுல இருந்து என்னால எப்படி வெளில வர முடியும் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. அது என்னன்னு பார்க்கலாம்.
பக்தர், நான் இந்த உலகின் எல்லா பொருட்களோடு உறவுகளோடு பந்தப்பட்டிருக்கும்போது அவைகளைத் தாண்டி எப்படி போக முடியும்?
அம்மா, எவ்வளவு பரிதாபமாக பேசுகிறாய்! இந்த உயிரற்ற மிக சாதாரணமான பயனற்ற உலகப் பொருள்களா உன்னை பந்தப்படுத்தி வைத்துள்ளன? இல்லை. உண்மையில் நீதான் அவைகளை கட்டிப்பிடித்துக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய மனம்தான் பிடித்துக் கொண்டுள்ளது. உலகப் பொருள்களுக்கு உன்னை பந்தப்படுத்தும் சக்தி கிடையாது. உலகப் பொருள்களை கட்டுப்படுத்த வேண்டிய மனிதர்களை இப்போது உலகப் பொருள்கள் கட்டுப்படுத்திக் கொண்டிருக்கின்றன. இதுதான் நம் சிக்கல்களுக்கு எல்லாம் காரணம்.
ஸோ கேள்வியே நமக்கு ஏத்த மாதிரியான கேள்வியா இருக்கு பாத்தீங்களா? நம்ம எல்லாருக்குமே இந்த கேள்வி இருக்கும். அது எப்படி எனக்கு புரியவே இல்லை. ஸ்பிரிச்சுவலா வாங்கன்றீங்க, பந்தத்துல இருந்து விடுபடுங்கன்றீங்க, இது கஷ்டமா இல்லையா? எப்படி என் அப்பா அம்மா விட்டுட்டு என்னால கடவுளை நினைக்க முடியும்? நான் லவ் பண்ணிட்டு இருக்க பொண்ணை விட்டுட்டு எனக்கு எப்படி கடவுள் மேல அன்பு வரும்? எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு எல்லாருமே நம்மளை சுத்தி இருக்கிறவங்க கிட்டதான் மூழ்கி போயிருக்கும். இப்போ உங்ககிட்ட வந்து உங்களுக்கு யாரு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டா எத்தனை பேர் எனக்கு கடவுள் தான் பிடிக்கும்னு சொல்லுவாங்க? எத்தனை பேர் சொல்லுவாங்க? ஆக்சுவலி என்னன்னு ஓகேவா? எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? என் புள்ள தான் எனக்கு உயிருமா, என் பொண்ணு, நான் பெத்த பொண்ணு தான், அது இல்லைன்னா என்னால இருக்கவே முடியாது, எங்க அம்மா, எங்க அப்பா, என் ஹஸ்பண்ட் தான் எனக்கு உலகம். யாராவது எனக்கு கடவுள் உலகம்னு சொல்லுவாங்களா? அப்படி சொல்றாங்க அப்படின்னா அவங்க தான் ஸ்பிரிச்சுவல் பர்சன், அவங்க தான் ஆன்மீகத்துல இருக்கிறவங்க உண்மையாவே. ஓகேவா? சரி, இப்போ இப்போ இவர் வந்து யதார்த்தமா கேட்கிறாரு, உண்மையை தானே கேட்கிறாரு. எப்படிமா எங்களால ஈஸியா அவ்வளவு சீக்கிரம் வர முடியும் அப்படின்னு கேட்கறதுக்கு அம்மா சொல்றாங்க பாருங்க, பரிதாபப்படுறாங்க.
எப்படி உனக்கு வந்து உண்மை இல்லாத ஒரு விஷயம் வந்துட்டு அவ்வளவு உண்மையா தெரியுது? இப்ப அம்மா வந்து பொருட்களை முதல்ல எடுத்துக்கிறாங்க. நீ வாழ்ற இந்த வாழ்க்கையில நீ சம்பாரிச்சு வச்சுட்டு இருக்க, நீ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பொருட்களை உனக்கு சுகம் தருது. நீ தான் அதை புடிச்சுக்கிட்டு இருக்க. எந்த பொருட்களாலையும் உன்னை பிடிக்கக்கூடிய சக்தியே கிடையாதுன்றாங்க. இப்போ நீங்க ஒரு விஷயத்துல ஆசைப்படுறீங்க அப்படின்னா அது வந்து உங்களை பிடிச்சிட்டு இல்லையா, நீங்க தான் அதை பிடிச்சிட்டு இருக்கீங்களா? இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாருங்களேன். நீங்க வந்து ஒரு விஷயத்துக்கு வந்து ஆசைப்படுறீங்க, அந்த விஷயம் உங்களுக்கு கிடைச்சிருச்சு. எவ்வளவு நாளைக்கு அதோடைய சந்தோஷம் உங்களுக்கு இருக்கு? எவ்வளவு நாளைக்கு இருக்கு? கண்டிப்பா அது வாங்கும் போது இருந்த சந்தோஷம் அது கடைசி வரைக்கும் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. அப்ப அதுலயே நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஒவ்வொரு பொருளையும் நீங்க வாங்கும் போது இந்த கேள்வியை நீங்க கேளுங்களேன், இது எவ்வளவு நேரத்துக்கு சந்தோஷத்தை கொடுக்க போகுது, இதுவே இதை வாங்கி நம்ம என்ன பண்ண போறோம், வேஸ்ட் தான், இது ஒரு சந்தோஷமா, இது நிரந்தரமே இல்லையே, அப்புறம் எதுக்கு இந்த சந்தோஷத்துக்காக நம்ம அவ்வளோ கஷ்டப்படுறோம், அந்த சந்தோஷத்துக்காக ஏன் இவ்வளோ வந்து நம்ம ஆஹ் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கோம், இந்த இந்த சந்தோஷமே எனக்கு வேண்டாம், இந்த இது எனக்கு வேண்டாம், இந்த ஆசை எனக்கு எதுக்கு, இந்த ஆசைக்கா இந்த இந்த ஆசை வர்றதுனால இந்த ஆசைக்காகவே நான் உழைக்க வேண்டியது இருக்கு, இந்த ஆசை எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா நாலு பேர் அதை பத்தி பெருமையா பேசினா மட்டும்தான் எனக்கு சந்தோஷம் கிடைக்குது. நான் ஒரு விஷயம் பண்ணி அதை நாலு பேர் பெருமையா பேசல அப்படின்னா நான் பண்ணதே வேஸ்டா போற அளவுக்கு எல்லாரும் ஃபீல் பண்றாங்க. ஆமாவா இல்லையா? யோசிச்சு பாருங்களேன். நீங்க ஒரு விஷயம் பண்ணீங்க அப்படின்னா மத்தவங்க என்ன கமெண்ட்ஸ் கொடுக்க போறாங்கன்ற எண்ணம் உங்களுக்கு அதிகமா இருக்கும். சப்போஸ் அவங்க எந்த கமெண்ட்ஸுமே கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப அப்செட் ஆயிடும். அப்போ ஆசை அப்படின்றதே அது தேவையில்லாத ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம் தான். அந்த ஆசையை அடைஞ்சதுக்கு அப்புறம் நம்மளுடைய எண்ணம் நாலு பேரை சுத்தி தான் போகும். இவங்க என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியலையே, நான் அதை பண்ணி முடிச்சிட்டேன், எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு, பட் இவங்க என்ன சொல்வாங்கன்னு தெரியலையே அப்படின்னு நம்மளுடைய எண்ணம் வந்து நாலு பேர்கிட்ட போகுது இல்லையா? அப்போ என்ன அப்படின்னா உன்னுடைய மனம் தான் காரணம்னு சொல்றாங்க. இதெல்லாம் இதெல்லாம் இதுக்கெல்லாம் எதுக்கு நீ ஆசைப்படுற, இது எதுக்கு எதிர்பார்க்கிற? அப்போ நீ தான் அதுக்கு அடங்கி போயிருக்க. ஆக்சுவலி அதெல்லாம் உன் அடக்கத்துல இருக்கணும், ஆனா அதுக்கு நீ அடங்கி போயிருக்க அப்படின்னு முடிக்கிறாங்க. சோ இப்ப அம்மா எக்ஸாம்பிளுக்கு பூந்தானத்தின் வாழ்க்கையை திரும்ப உதாரணமா பார்க்கலான்னு சொல்றாங்க, அதை பார்ப்போம்.
மறுபடியும் நாம் பூந்தானத்தின் வாழ்க்கையை உதாரணமாக எடுத்துக்கொள்வோம். குழந்தைகளே, அவருடைய ஒரு குழந்தை எப்படி இறந்தது என்று உங்களுக்கு தெரியுமல்லவா? அந்த குழந்தையின் மூன்றாவது பிறந்த நாள் இரவு கொண்டாடிய போது இது நடந்தது. விழா இரவு வெகு நேரம் வரை நடந்தது. கடைசியில் எல்லோரும் அவசர அவசரமாக தடுப்பதற்குச் சென்றார்கள். வீடு முழுவதும் விருந்தினர்களும் உறவினர்களும் நிறைந்திருந்தது. திடீரென்று ஒரு வலிமையான புயல் காற்று அடித்தது. எரிந்து கொண்டிருந்த எல்லா மண்ணெண்ணெய் விளக்குகளும் அணைந்து விட்டன. காற்று ஓய்ந்த பிறகு விளக்குகளை மறுபடியும் ஏற்றினார்கள்.
அப்பொழுதுதான் குழந்தை வீட்டில் காணப்படாததை கவனித்தார்கள். வீடு முழுவதும் தேடினார்கள், எங்கும் குழந்தையை காணவில்லை. கடைசியாக ஒருவருக்கு சட்டென்று நினைவு வந்தது. பாய்கள் குவியலாக போடப்பட்டிருந்த வீட்டின் ஒரு மூலைக்கு அவர் ஓடினார். அங்கே குழந்தை இறந்து கிடந்தது. அந்த இடத்தில் குழந்தை தூங்கிக் கொண்டிருந்த போது விளக்குகள் அணைந்துவிட்டன. இதை அறியாத சிலர் அந்த குழந்தையின் மேல் பாய்களை கொண்டு போய் போட அதன் பாரம் தாங்காமல் குழந்தை இறந்துவிட்டது. இந்த வேதனையை நினைத்துப் பார். பூந்தனத்தின் வாழ்க்கை மிகவும் சோகமானது. இந்த சோகத்தை அவரும் வாய்விடும் வாய்விட்டு புலம்பினார். ஆனால் அவரால் அதிலிருந்து சுலபமாக மீள முடிந்தது ஏன்? அதைத்தான் ஆன்மீகம் போதிக்கிறது. எவ்வளவு கடினமான சூழ்நிலையில் இருந்தும் மீண்டுவிடும் வழியை அது கற்றுத்தருகிறது. இந்த துன்பம் மிகப்பெரிய துன்பம்தான். அந்த குடும்பத்திற்கு மகத்தான துயரமாகவும் இருந்திருக்கலாம். நினைத்துப் பார். இறந்து போனது ஒரு சின்னஞ்சிறு குழந்தை. ஒரே குழந்தை என்றாலும் இந்த பக்தர் இது தன்னுடைய அன்பிற்குரிய கடவுளான கிருஷ்ணரின் ஒரு விளையாட்டைத் தவிர வேறில்லை என்று உணர்ந்து கொண்டார். இங்கே கிருஷ்ணர் என்பது மிக உயர்ந்த சத்தியமாகும். எப்படி இருந்தாலும் இந்த உடல் இன்றோ நாளையோ அழிந்துவிடும். இது தவிர்க்க முடியாத தாகம். நாம் அழுது கொண்டே இருந்தால் இது மாறிவிடுமா? மாறாது. ஆற்றின் இயற்கை ஓடுவதாகும். சூரியனின் இயற்கை காய்ந்து கொண்டே இருப்பது. காற்றின் இயற்கை வீசுவதாகும். இப்படி இயற்கையாக வருவதுதான் பிறப்பு, இறப்பு, மகிழ்ச்சியும் துயரமும், வெற்றியும் தோல்வியும். இவை எல்லாமே வாழ்வின் பகுதிகள். ஆனால் ஆத்மா அல்லது கிருஷ்ணர், ராமர், இயேசு போன்றவர்கள் எப்போதும் மரணமடைவது இல்லை. அவர்கள் இந்த உடலுக்கு அந்தர்யாமியாக இருந்து அதை இயக்குபவர்கள். அண்ட சராசரங்களையும் இயக்கும் ஆத்மா கிருஷ்ணர் வடிவில் எங்கும் எனக்குள் இருந்து விளையாட்டை நடத்தும்போது அதைக் கண்டு நான் ஏன் துயரப்பட வேண்டும்? ஆத்மா இறப்பதும் இல்லை, பிறப்பதும் இல்லை. இதுதான் பக்தர் பூந்தான் பாடிய பாடலின் கருத்தாகும்.
இப்போ இந்த பக்தருக்கு ஏன் அம்மா பூந்தானத்தோட எக்ஸாம்பிள் சொல்றாங்க? உலக பொருட்கள்ல நான் பந்தப்பட்டுட்டு இருக்கேன், இதுல இருந்து எப்படி மீண்டு வெளில வர்றது அப்படின்னு கேட்கும் போது அம்மா ஏன் ஒரு இறந்து போன குழந்தைய வந்து எக்ஸாம்பிள் சொல்றாங்க அப்படின்னா ஒரே காரணம் தான். இந்த உலகத்திலே மிகப்பெரிய துயரம் என்ன? நம்ம கூட இருக்கிறவங்க அவங்களுடைய உயிரை விடும்போது அதுல வர வலி நம்மளால அனுபவிக்கவே முடியாது. ஆமாவா? அப்போ அப்படிப்பட்ட வலி கூட பூந்தானத்துக்கு எப்படி இருந்தது அப்படின்னா, அந்த உண்மை அந்த ஞானம் தெரிஞ்சதுனால அனைத்தும் மாயை இல்லையா, பிறப்பு இறப்பு அப்படின்றதே இல்லையே, அனைத்தும் கண்ணனுடைய லீலை தானே, பிறந்தது யார் இறப்பது யார் அப்படின்ற ஒரு புரிதல் இருந்ததுனால அந்த வலி வலிச்சதுதான், வலிக்காமல யாருக்கும் இருக்காது, வலி இருக்கும் தான். ஆனா அந்த வலி உடனே மறையுது, அதாவது அந்த வலி வந்து கண்டினியூ ஆகல, அந்த வலி வந்து கண்டிப்பா கூடிய விரைவில் உடனே சரியாகுது, அந்த உண்மையை தெரியும் போது சரியாகுது. இப்ப எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு படத்துக்கு போறீங்க, அந்த படத்துல வந்து மூவில வந்து ஒரு மோசமான சீன் பார்க்கும்போது நம்மளுக்கு அப்படியே மனசால பிசைஞ்சு எடுக்கும். அந்த படம் முடியும் போது, அந்த சீன் முடியும் போது நம்மளும் அப்படியே நார்மல் ஆயிடுவோம். அது ஒரு பெருசா வலி தெரியாது, கதை தானே, வலிச்சதுதான், ஆனா ஒன்றும் பெருசா இல்லை, அது சும்மா ஒரு ஆக்டிங் தானே. அந்த மாதிரி உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த வலி நம்மளை விட்டு போகிற மாதிரி. பூந்தானமுக்கு அந்த வலி வந்து இறைவன் மேல இருக்கிற அன்புனால அந்த வலி வந்து வலியா தெரியல, அது குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு உயிர் போகும்போதே அந்த வலியை நம்மளால ஏத்துக்க முடியுது, அதுல இருந்து ஈஸியா வெளில வர முடியுது அப்படின்னா பொருட்கள் ஏமாத்துறோம், பொருட்கள்ல இருந்து நம்மளால வெளில வர முடியாதா? அது ஒரு சாதாரண விஷயம் தான் இல்லையா? ஏன் நம்மளை சுத்தி இருக்கிறவங்க சில பேர் நம்ம கிட்ட பேசல அப்படின்னா உடனே வலிக்குது, உடனே கவலைப்படுறீங்க, ஏன் படுறீங்க? சரி ஓகே, அவங்களுக்கு அந்த மாதிரி நம்மளை புரிஞ்சிச்சு, ஒரு நாள் புரிஞ்சுப்பாங்க, அது கடவுள் பார்த்துப்பாரு அப்படின்னு அந்த விஷயத்துல இருந்து வெளில வந்துடணும் இல்லையா? சோ அதுதான் அவன் சொல்றாங்க, இப்படிதான் கம்பேர் பண்றாங்க. அவரால் முடியுது, அவரும் மனுஷ தன்மையில வாழ்ந்தவர் தானே, அதனாலதான் அவ்வளவு பெரிய எக்ஸாம்பிள வந்து அம்மா சொல்றாங்க.
சச்சிதானந்தம்தான் கடலாக இருக்கிறது. தனி ஆத்மாக்களான ஜீவர்கள் அதன் அலைகள். கடல் எப்போது மாறுவது இல்லை. அதிலிருந்து எழும் மாறிக்கொண்டிருக்கிற அலைகளுக்கு அதுவே அடிப்படையாக உள்ளது. அலை என்பது என்ன? அதுவும் நீரைத் தவிர வேறு இல்லை. ஒரு அலை வருகிறது, மறைகிறது. மற்றொன்று வருகிறது, அதுவும் மறைகிறது. மற்றொன்று வேறு ஒரு இடத்தில் வேறு ஒரு வடிவில் எழுகிறது. ஆனால் இவையெல்லாம் பல்வேறு வடிவங்களிலும் அமைப்புகளிலும் தோன்றுகிற தண்ணீர்தான். அலைகள் தோன்றுகின்றன, வருகின்றன, மறுபடியும் தோன்றுகின்றன, மறைகின்றன. ஆனால் தண்ணீர் அப்படியே இருக்கிறது. அது என்றும் மாறுவதில்லை. இதுபோலவே பரம்பொருள் பல்வேறு உருவத்திலும் அமைப்பிலும் ஜீவர்களாக தோன்றுகிறது. அதன் வடிவங்களும் அமைப்புகளும் மாறுகின்றன. ஆனால் அடிப்படையாக உள்ள ஆத்மா என்று மாறாமல் கடலைப் போல் அப்படியே உள்ளது.
எவ்வளோ பெரிய எக்ஸாம்பிள அம்மா ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. கடல் தான் பரமாத்மா, நம்ம கும்பிடுற கடவுள்னு வச்சுப்போம். அந்த கடல் மேல அலைகள் வருது, அந்த அலை என்ன? அந்த அலையும் தண்ணி தானே.
ஆனா ஒரு அலை வருது, அது அப்படியே அடங்கி பின்னாடி போகுது. திரும்ப வேற ஒரு அலை வருது, அது பின்னாடி போகுது. எல்லாம் அப்படியே அந்த கடல் ஃபுல்லா அலை வந்துகிட்டே இருக்கு. இதுல இன்னொரு ஒரு டீப்பான மீனிங் என்ன தெரியுமா? அந்த கடல் அலை வந்து எங்க உருவாகுது? ஃப்ரண்ட்ல தான் உருவா உருவாகுது. நீங்க கடலுக்குள்ள போக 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 அலையே இருக்காது. கரெக்ட் கரெக்ட் தானே? பெருசா அலலாம் இருக்காது, ஏன்னா அது ஆழமா இருக்கு. டீப்பா உள்ள போகும்போது அந்த தண்ணிக்கு அந்த எப்படி சொல்ல, தண்ணியோட அந்த தழும்புறது வந்து இருக்கவே இருக்காது. ஆனா மேலோட்டமா இருக்கும் போதுதான் அந்த கடலுடைய அலை வந்து அடிச்சு அடிச்சுக்கிட்டு போகுது. அப்ப எந்த ஒரு மனுஷன் மேலோட்டமா இந்த உலக பந்தம்ன்றது மேலோட்ட வாழ்க்கை, உள்ள டீப்பா பார்க்கவே இல்லை, மேலோட்டமா கண்ணுக்கு தெரியறத வச்சு வாழ்றாங்க இல்லையா? அப்படிப்பட்ட வாழ்க்கைய வாழ்றவங்க அலை மாதிரி வருவாங்க போவாங்க வருவாங்க போவாங்க, வேற வேற உருவத்துல வந்துகிட்டே இருப்பாங்க. ஆனா அவங்க கடல் தண்ணின்றது அவங்களுக்கு தெரியவே இல்லை. ஆனா யாரு வந்து அந்த டீப்பா உள்ள இறங்குறாங்களோ, அந்த ஆழ்ந்த தியானத்துக்கு போய் இறைவனை உணர்றாங்களோ, அவங்க அந்த மேல இருக்கிற தண்ணி மாதிரி இல்லை, அந்த பீச்சில் கால் நனைக்கிறதுக்கு தண்ணி இருக்குமே, முன்னாடியே தண்ணி இருக்குமே, அந்த தண்ணி கிடையாதான். அவங்க நடுவுல இருக்கிற தண்ணி. அப்போ அவங்க கடலுக்கு அடியில இறைவனை நினைக்க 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 கடலுக்கு அடியில அந்த தண்ணி இருக்கிற தண்ணி எல்லாம் எங்கேயாவது ஆஹ் அலை வருமா? கடலுக்கு நடுவுல இருக்கிற தண்ணிக்கும் அதுக்கு அடியில இருக்கிற தண்ணிக்கும் அலை வருமா? வராது இல்லையா? அப்படிதான் நம்மளும் வந்துட்டு ஒவ்வொரு ஜீத்மா ஜீவாத்மாவும் இறைவனை நினைச்சு நினைச்சு உருகி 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 அந்த கடல் தண்ணி அடியில இருக்கக்கூடிய தண்ணியில போய் நம்ம கலந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த அலையுமே இருக்காது, நம்ம பரபிரம்மத்தோடு கலந்துட்டோம்னு அர்த்தம். சோ அம்மா அழகா சொல்றாங்க பாருங்க, அலைகள் மாதிரி அந்த அலையும் தண்ணின்னு அதுக்கு தெரியும், ஆனா அது தண்ணி அது இன்னும் இன்னும் டீப் ஓஷனுக்குள்ள முழுகல. சோ எல்லா ஜீவாத்மாவும் இப்படிதான் இருக்காங்க. சோ பரமாத்மா ஜீவாத்மா ஒண்ணுதான் அப்படின்றத அம்மா இதுல தெளிவா சொல்றாங்க பாருங்க. அந்த கடல் அலையும் கடல் தண்ணியும் ஒண்ணு தானே, ரெண்டும் ஒண்ணுதான். புரிஞ்சுக்காத காரணத்தினால இது அலைஞ்சுகிட்டு இருக்கு, புரிஞ்சுக்கிட்ட காரணத்தினால அது தண்ணிக்கு அடியில இருக்கு. அவ்வளவுதான் டிஃபரன்ஸ்.
பக்தர்: அம்மா, என் சந்தேகத்தை நீக்கிவிட்டீர்கள். அம்மா சொல்வது என்னவென்றால், பகவானிடம் முழுமையாக சரணடைவது ஒன்றுதான் நம்முடைய துன்பங்களை நீக்குவதற்கான ஒரே வழி என்பதுதானே?
அம்மா: ஆமாம் மகனே, வாழ்வில் நமக்கு ஏற்படுகின்ற எல்லாமே கடவுளுடைய விருப்பத்தால் நடப்பதுதான் என்று தெளிவு நமக்கு ஏற்பட வேண்டும். இந்த தெளிவு மேலும் வலிமை பெற்றால் வாழ்க்கையை பற்றிய நம்முடைய மனநிலை மாறும். நம்மிடம் ஏதாவது சுயநலம், பந்தம் அல்லது விருப்பு இருந்தால் கடவுள் அதை அறிந்து கொள்வார். ஒரு சின்னஞ்சிறு சுயநலம் இருந்தாலும் அவர் நம் அருகே வரமாட்டார். நம்மை விட்டு வெகு தூரம் சென்று விடுவார். நாம் இறைவனிடம் எப்பொழுதும், பகவானே, நான் அறியாமை மிக்கவன், நான் உன்னுடைய குழந்தை என்றாலும் என் பழைய வாசனைகள் என்னை உன்னிடமிருந்து விலகி வைத்துள்ளன. அந்த வாசனைகளையெல்லாம் கருணை கொண்டு நீக்கிவிடு.
மேலான ஆத்ம நிலையில் என் இயற்கையும் உன்னுடையதுதான் என்றாலும் இந்த உலகில் என் தாய் தந்தைகளின் கருவில் பிறந்துள்ளதால் அறியாமை என்னிடம் உள்ளது. நான் உன்னுடைய குழந்தைதான் என்று சொல்கின்றார்கள். ஆனால் அதை என்னால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. இந்த அறியாமையிலிருந்து உன் குழந்தையாகிய என்னை விடுதலை செய் என பிரார்த்திக்க வேண்டும். இதை சொல்லிச் சொல்லி கடவுளிடம் ஏங்கி கதற வேண்டும். அமைதியாக வாழ வேண்டும் என்றால் ஒருவன் மனப்போராட்டங்கள் அனைத்தையும் நீக்க வேண்டும். எல்லா மக்களிடமும் நன்மையை மட்டுமே பார்க்க வேண்டும். பிறரிடம் உள்ள குற்றங்களை பார்க்கும்போது நாம் மன அளவில் பலவீனர்களாக ஆகிவிடுகின்றோம். நல்லதை மற்றவர்களிடம் பார்க்கும்போது நம்முடைய மனநிலையை உயரச் செய்கிறோம். யாராக இருந்தாலும் அந்த மனிதன் கெட்டவன் என்று ஒருவனைச் சொல்லும்போது அப்படி சொல்வதற்கு முன்பே நாம் கெட்டவர்களாகி விடுகிறோம். ஒருவனிடம் தொன்னூற்றி ஒன்பது சதவீதம் கெட்டது இருக்கட்டும் என்றாலும் அவனிடம் இருக்கும் அந்த ஒரு பங்கு நன்மையை பார்க்க வேண்டும். அப்போது நம்முடைய மனநிலை உயர்வடையும். அவனிடம் குற்றம் கண்டால் நாம் நம்முடைய மனநிலையை தாழ்த்திக் கொள்கின்றோம். எனவே இறைவனிடம் நாம் எப்போதும் பகவானே, எல்லோரிலும் நன்மையை காணும்படி செய், உலகத்திற்கு சுயநலமில்லாமல் சேவை செய்யும் வலிமையை எனக்கு கொடு என்று பிரார்த்தனை செய்ய வேண்டும் பகவானிடம். இத்தகைய சரணாகதி மனநிலையோடு இருந்தால்தான் நம்மால் மன அமைதியோடு வாழ முடியும். இவ்வாறு வாழ்ந்தால் நாளடைவில் பகவானின் சிறந்த சேவகனாக மாறிவிடுவோம். உலகிற்கு தேவைப்படுபவர்கள் சேவகர்கள்தான், தலைவர்கள் அல்ல. ஒவ்வொருவருக்கும் தலைவராகிவிட வேண்டும் என்றுதான் ஆசை. நம்மிடம் போதுமான அளவு தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் உண்மையான தலைவர்கள் அல்ல. நாம் தலைவராவதற்கு பதில் உண்மையான சேவகர்களாக மாறுவோம். ஒரு உண்மையான தலைவனாவதற்கு இதுதான் ஒரே வழி.
அம்மா பாருங்க, இத்தனை நாள் நம்ம சேனலில் law of attraction, law of attraction, கிராட்டிடியூடுலாம் பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? அது எல்லாமே இதில் வருது பாருங்க. அதாவது ஒருத்தவங்க கிட்ட நீங்க பழகும்போது பேசும்போது அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணத்தை தான் நீ பார்க்கணும், அப்பதான் நீ வளர முடியுன்றாங்க. நம்ம நம்ம வந்து ஒருத்தவங்க கிட்ட பேசும்போது அவங்க கிட்ட இருக்கிற நல்ல குணத்தை நம்ம பார்க்கணுமா. அவங்க கிட்ட இருக்கிற கெட்ட குணத்தை நீ பார்க்க ஆரம்பிச்சுட்ட அப்படின்னா நீ தான் முதல்ல தாழ்ந்து போவேன்றாங்க. நம்ம தான் தாழ்ந்து போவோமா, நம்மளுடைய எனர்ஜி எல்லாம் போயிடுமா. அவங்க கிட்ட இருக்கிற கெட்டதை பார்க்க பார்க்க அவங்க என்ன ஆகுறாங்களோ தெரியும், நம்ம வந்து மோசமான நிலைக்கு போவோம் அப்படின்னு சொல்றாங்க. தொண்ணூறு சதவீதம் நல்லா பாயிண்ட் அவுட் பண்ணுங்க. நூறு பர்சன்டேஜ்ல தொண்ணூறு பர்சன்டேஜ் ஒருத்தன் கெட்டவனா இருந்தா கூட தொண்ணூறு பர்சன்டேஜ் கெட்டவனா அவன் எவ்வளவு கெட்டவனா இருப்பான், பத்து பர்சன்டேஜ் தான் நல்லவன்றாங்க. அப்போ தொண்ணூறு பர்சன்டேஜ் கெட்டதுன்னா திட்டுவான், அடிப்பான், என்னென்னமோ பண்ணுவான், நாசம் பண்ணுவான், ஊர் உலகெல்லாம் நம்மள போய் தப்பு தப்பா பேசுவான். இப்படிப்பட்ட கேரக்டரா இருந்தாலும் பத்து பர்சன்டேஜ் தான் நல்லவனா இருக்கான். அந்த பத்து பர்சன்டேஜ் தான் நம்ம பார்க்கணும்னு அம்மா சொல்றாங்க.
ஏன்னா அவனை கெட்டவன்னு நம்ம சொல்றதுக்கு முன்னாடியே நம்ம கெட்டவங்களாயிடுவோமா, நம்ம கெட்டவங்களா ஆயிடுவோமா. அப்ப பாருங்க, நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்மளை திருத்தணும்னு அம்மா சொல்லித்தராங்க பாருங்களேன். இதெல்லாம் நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். அப்போ எந்த அப்ப நம்ம வீட்டுல வந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் கெட்டவங்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆமாவா இல்லையா? அவ்வளோலாம் நம்ம கெட்டவங்கன்னு நம்ம கூட இருக்கவங்க யாருமே இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணணும், அவங்க கிட்ட அன்பா நடந்துக்கணும். அவங்க பண்ற நல்ல விஷயத்துல மட்டும் கவனம் செலுத்தணும். அவங்க பண்ற கெட்டதை அப்படியே மறந்துருங்க, அப்படியே விட்டுருங்க. கெட்டவன் சொல்றீங்கன்னா நீங்க தான் கெட்டவங்க நம்ம சொல்றாங்க. ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன், நைன்டி பர்சன்டேஜ் இல்ல நைன்டி நைன் பர்சன்டேஜா, நைன்டி நைன் பர்சன்டேஜ். ஒரு பர்சன்டேஜ் தான் நல்லவங்களா இருந்தா கூட அந்த ஒரு பர்சன்டேஜ் தான் நம்ம பார்க்கணுமா. எல்லாரும் மாறணும்ப்பா, கொஞ்சம் கஷ்டம்தான் போல் இருக்கு இது, ரொம்ப ட்ரை பண்ணணும். சோ அம்மா என்ன சொல்றாங்க, அதுக்கு அம்மா ஒரு டிப்ஸ் கொடுக்குறாங்க. இது கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ண சொல்றாங்க. பகவானே, நான் எல்லோரிடமும் நல்லதை காணும்படி எனக்கு அந்த அருளை கொடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம பகவான் கிட்ட, இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணணுமா. ஏன்னா நம்மளாம் வந்து ட்ரை பண்ணா இது ரொம்ப கொஞ்சம் கஷ்டம் தான். சோ அதுக்கு அம்மாவும் சொல்லிட்டாங்க, கடவுள் கிட்ட கேளு, அந்த மனப்பான்மையை கடவுள் உனக்கு கொடுப்பார். சோ நம்ம எல்லாரும் என்ன பண்ணலாம், தயவு செஞ்சு இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம். அம்மா அம்மா ஸ்ரீமத் அமிர்தானந்தமயி தேவி, தயவு செஞ்சு எங்க எல்லா எல்லார்கிட்டயும் இருக்கிற நல்ல குணத்தை மட்டும் பார்க்கக்கூடிய தன்மையை கொடுங்கம்மா. அம்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா அந்த தன்மையை கொடுங்கம்மா, ப்ளீஸ்மா கொடுங்கம்மா, அந்த தன்மையை கொடுங்கம்மா. எங்களுக்கு எந்த யார் மேலேயும் கோவமோ வெறுப்போ இந்த மாதிரி எந்த பகைமை உணர்வோ எதுவுமே வேண்டாமா. எங்க எல்லாருக்கும் நீங்க தான் வேணும். எங்க எல்லாருக்கும் அந்த தன்மையை கொடுத்துருங்க. எல்லார்கிட்டயும் இருக்கக்கூடிய நல்லதை மட்டும் பார்க்கணும் அப்படின்ற தன்மையை கொடுங்கம்மா. நீங்க தான் கொடுக்கணும், நாங்களும் ட்ரை பண்றோம். உடனே அம்மா சொல்லுவாங்க, நீ ட்ரை பண்ணு முதல்லன்னு வாங்க, நாங்க கண்டிப்பா ட்ரை பண்றோமா, நீங்க எங்களுக்கு கொடுத்துருங்க. ஓகே, அம்மா கிட்ட சொல்லியாச்சு. அடுத்தது என்ன சொல்றாங்க அப்படின்னா, பகவான் கிட்ட நம்ம எப்படி பிரார்த்தனை பண்ணணும்னா, இறைவா நாங்க முன்ஜென்ம வாசனையில, அது மட்டும் இல்லாம இப்ப பிறந்துட்டு இருக்க எங்க பெத்தவங்க கிட்ட இருந்து வாழ்றதுனால எங்களால உன்கிட்ட அந்த க்ளோஸ்ல அந்த அட்டாச்மெண்ட்ல பெருசா வர முடிய மாட்டேங்குது. ஒரு தவறான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் தெரியுது, பட் அந்த அட்டாச்மெண்ட் உன் மேல வர மாட்டேங்குது. நீங்க எங்களுக்கு கொடுங்க இறைவா, எங்களை விட்டுறாதீங்க, எங்களை மன்னிச்சிடுங்க இறைவா. நிறைய சுயநலம் இருக்கு, எப்படி வாழ்றதுன்னு தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். பூர்வ ஜென்மத்துல என்னென்னமோ பண்ணி எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கோம். நீங்க எங்களை விட்டுறாதீங்க இறைவா, நீங்க எங்களை புடிச்சுக்கோங்க, எங்களை விட்டு போயிடாதீங்க இறைவா அப்படின்னு இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணணுமா. இதுதான் பிரார்த்தனை. எல்லாரும் எப்படி பிரார்த்தனை பண்ணுவோம்? தேவையில்லாததெல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்போம். உண்மையா இப்படிதான் பிரார்த்தனை பண்ணணும்னு சொல்றாங்க. நான் நல்லவளா இருக்கணும், எல்லார்கிட்டயும் இருக்கிற நல்லதை பார்க்கணும், என்கிட்ட நான் சுயநலமா இருக்க கூடாது, இறைவா நீங்க என்னை விட்டு போயிடாதீங்க இறைவான்னு காலை புடிச்சு பிரார்த்தனை பண்ணணுமா. இப்படிதான் பிரார்த்தனை பண்ணணும். அம்மா எவ்வளவு அழகா சொல்லித்தராங்க பாருங்க. ஓகே, சோ இந்த சாப்டர்ல ரொம்ப முக்கியமான விஷயங்கள், நம்ம வாழ்க்கையில எப்படி வாழணும், இறைவன் கிட்ட எப்படி பிரார்த்தனை பண்ணணும், எப்படிலாம் சரணாகதி அடையணும் அப்படின்னு அம்மா நல்லா சொல்லி கொடுத்திருக்காங்க. சோ இதை நம்ம வாழ்க்கையில பிராக்டிஸ் பண்ணலாம், நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம். நாளைக்கு இன்னும் அழகான டாபிக்ஸ் பார்க்கலாம். ஓம் அமிர்தேஸ்வர நமக, ஓம் நம சிவாயா.
மனமே உனக்கு சொந்தம் ஒருவரும் இல்லை என்ற உண்மையை ஒரு நாளும் நீ மறந்திடாதே. அர்த்தமற்ற கர்மங்களை செய்து கொண்டே சம்சாரத்தில் பயனின்றி நீயும் வீணாய் அலைகின்றாயே. காயமது மாயமதனை சவம் என்று உணர்ந்து கொண்டு சத்தியத்தை அறிந்திட நாம் வழி தேடுவோம். நிலையில்லா உலகினை நிஜமென்று எண்ணிடாதே. மெய்ப்பொருளாம் அந்த சக்தி என்றும் ஒன்றுதான்.